உங்களை யாரேனும் நிராகரித்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களை யாரும் விரும்பவில்லை என்றால் விட்டுவிடுங்கள். மற்றவர்கள் உங்களைத் தவிர வேறு ஒருவரையோ வேறு விஷயங்களையோ தேர்வு செய்தால் அதை கடந்து சென்று விடுங்கள். அனைவரும் உங்களின் அன்புக்காக காத்திருப்பதில்லை. அனைவரும் உங்களின் மேல் எப்போதும் நல்ல நம்பிக்கைகளையே கொண்டிருப்பதில்லை. அவர்களை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நிபந்தனைகளுடன் உங்களுடன் இருக்கும் நபர்களை உங்களின் வாழ்வை விட்டு நீங்களே விலக்கிவிடுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.